ஜீவன் முக்தியும் பரமாத்வைத்தமும் என்லைட்டன்மெண்ட்டும் உங்க வாழ்க்கையில ஒரு சீரியஸான தேடுதல்னா தயவு செய்து திருவண்ணாமலைக்கு ஷிஃப்ட் ஆயிடுங்க. அந்த 3 யோஜனை தூரம் எல்லையை தாண்டாதீர்கள், தவறி கூட தாண்டாதீர்கள். என்ன வேணுமோ அதை கொடுத்துருவாரு. இந்த பரமாத்வைத்த அனுபூதி வந்த பிறகு அவரே கைட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் நீங்க எங்க போகணும் எங்க வரணும் அதெல்லாம் அவரே கைட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் போகாம இருக்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் போறது போறது இல்லை அப்படின்ற இதுவே இருக்காது. ஏன்னா அவர் உங்களுக்குள் நிகழ்ந்து விடுவார். நீங்க எங்க போனாலும் அண்ணாமலையை தூக்கிட்டே போவீங்க. நீங்க எங்க போனாலும் திருவண்ணாமலை உங்களுக்குள்ள இருக்க போறாரு. அதனால திருவண்ணாமலை விட்டு விலகுவது அப்படிங்கிற பேச்சே இல்லை. அதுக்கு பிறகு முதல்ல நீங்க திருவண்ணாமலை போங்க, அதுக்கப்புறம் அவர் உங்களுக்குள்ள வந்துருவாரு. அவர் உங்களுக்குள்ள வந்துட்டு இந்த பரமாத்வைத்தம் நிகழ்ந்து விட்டால் அதுக்கு பிறகு நீங்க எங்க இருக்கீங்க, எங்க போறீங்க, எங்க வரீங்கன்றத பத்தி எந்த வேறுபாடும் இல்லை. ஏன்னா எங்க உங்க உடம்பு மூவ் ஆனாலும் அவரை நீங்க தூக்கி சுமந்துட்டு போறீங்க. அதனால நீங்க இருக்கிற இடம் 3 யோசனை தூரம் அவருடைய எல்லையா மாறிடுது.